எத்தனை அரும்பு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், கீழே வீண்டுட்டு இருக்குது. Hello friends, welcome to Sivagami garden. Friends, நம்ம மேலே நம்ம இந்த செடிக்கு தண்ணி ஊற்றி ஒரு வாரம் கிட்ட ஆயிடுச்சு கலந்து. மழையால் நான் ஊற்றாமல் இருந்தேன். சரி இன்னைக்கு ஊற்றிடலாம் சொல்லிட்டு நான் எடுத்துருக்கிறேன். வாங்க நம்ம இந்த தண்ணியை நம்ம ஊற்றிக்கலாம். இது வந்து வாழைப்பழத்தோல், அப்புறமா கொஞ்சம் புண்ணாக்கு கரைசல் எல்லாமே இதில் கலந்து வச்சுருக்கிறேன். இந்த தண்ணி நம்ம இன்னைக்கு செடிக்கு ஊற்ற போகிறோம். செடிக்கு நான் அந்த தண்ணியெல்லாம் ஊற்றிட்டு பிறகு நான் அப்புறமா உங்கள்கிட்ட சொல்கிறேன், பேசுகிறேன். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், ஊற்றின்னு இருக்கிறேன். ஏன்னா இதில் வந்து பூச்சி இருந்துச்சு, வெள்ளை பூச்சி. அதெல்லாம் நம்ம ஸ்ப்ரே பண்ணி அது கொஞ்சம் இல்லாமல் இருக்குது. ஒரு பிரதர் சொன்னார், சாக் பீஸ் வாங்கின்னு வந்து போட்டு விடுங்கன்னு. அதுவும் நம்ம வாங்கின்னு வந்து போட்டு விடணும். இன்னைக்கு நம்ம வந்து இந்த வாழைப்பழத்தோல், அப்புறமா கடலை புண்ணாக்கு எல்லாமே கலந்து நான் அந்த தண்ணி ரெடி பண்ணி வச்சு ஒரு வாரம் மேலே ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். மழையால் நம்ம இந்த தண்ணி ஊற்றல. சரி அது இன்னைக்கு ஊற்றிடலாம்னு சொல்லிட்டு நான் இது கலந்து எல்லாத்துக்கும் ஊற்றின்னு இருக்கிறேன். மல்லிப்பூ வந்து இது பாருங்க, சீதாப்புளி மரத்தை விட இது மேலே போகுது ஃப்ரெண்ட்ஸ். பாருங்க, மல்லிப்பூ செடி மேலே வந்து அரும்பு வச்சிருக்குது. எதனாலன்னா நம்ம இந்த மாதிரி ஊற்றுற தண்ணி, நம்ம கொடுக்குற உரம் தான். நம்ம செடிகள்லாம் தண்ணி ஊற்றிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்க, நம்ம கொய்யாக்காய் மரத்தெல்லாம் வந்துருக்குறோம். கொய்யாக்காய் எவ்வளோ பெருசாக ஆயிருக்குதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். கொஞ்சம் மஞ்சள் கலர் ஆகிற மாதிரி இது. இவ்வளோ சீக்கிரம் பழுக்காது. ஆனால் அது மேலே ஒரு கொய்யாக்காய் பூ இருந்துச்சு, அது காணும் காற்றுல வீண்டுக்குது. 3 கொய்யாக்காய் தான் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இது பாருங்க, 2 நாளாக நம்ம 3 நாளாக செடிக்கு தண்ணி ஊற்றல, காஞ்சி போன மாதிரி ஆயிட்டுருந்துச்சு. இன்னைக்கு நான் நிறைய நிறைய தண்ணி ஊற்றிருக்கிறேன் எல்லா செடியிலையும். அவரைக்காய் செடிகளை வந்து பாருங்க, எல்லாமே களையிலையும் எனக்கு பாருங்க அவரைக்காய் பூ வர மாதிரி தெரியுது. பார்க்கலாம் இது இந்த முறை எவ்வளோ அவரைக்காய் வைக்குதுன்னு சொல்லிட்டு. நம்ம கத்திரிக்காயும் பெருசாக இருக்குது பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். இதை இன்னொரு 2-3 நாளில் நம்ம இது என்ன ஒரு மாதிரி ஆகிட்டு இருக்குது கத்திரிக்காய். 2-3 நாள் பொறுத்து நம்ம இதை கட் பண்ணி எடுத்துக்கலாம். எலுமிச்சை மரமும் நல்லா இருக்குது. இது உள்ளே இருக்கிற செடி எல்லாமே நல்லா இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து நான் வேறு தொட்டியில் மாற்றி வைக்கணும். நாவ மரம் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ் எப்படி இருக்குது. பார்த்தா எனக்கு இப்போ இது நாவப்பழம் வைக்குமோ அப்படின்னு நான் நினைக்கிறேன். பாருங்க எப்படி ஃபுல்லாக மூடிக்கிச்சு. நாவப்பழம் வந்துச்சுன்னா நல்லாயிருக்கும். முருங்கை மரம் காஞ்சே போயிடுச்சு, அதை எடுத்து போட்டுடலாம் நம்ம தூரமாக, தேவையில்லை. செம்பருத்தி செடியில் வந்து நேற்று 2-3 அரும்பு இருந்துச்சு, இன்றைக்கும் இருக்குது அரும்பு. ஆனால் நம்ம நாளைக்கு வந்து பார்க்கும்போது பூ இருக்காது. இது பாருங்க, இந்தா இது ஒரு அரும்பு இருக்குதா, இது ஒரு அரும்பு இருக்குதா, 2 அரும்பு இருக்குது. நாளைக்கு வந்து பார்க்கலாம். யாரோ பூ பறிச்சுன்னு போயிடுறாங்க டெய்லியும். சீதாப்பழி மரம் வந்து இது நான் வேற அந்த பெரிய கேண்டில் எடுத்து வைக்கலாம்னு சொல்லிட்டு எடுத்து வச்சிருக்கிறேன். இப்போ தான் தண்ணி ஊற்றிருக்கிறோம், அது கொஞ்சம் காயட்டும், அதுக்கப்புறமா எடுத்து வச்சுக்கலாம். நெல்லிக்காய் மரமும் பாருங்கள் எப்படி ஆகிட்டு இருக்குதுன்னு சொல்லிட்டு தண்ணி ஊற்றி விட்டுருக்குறோம். தண்ணி ஊற்றி ஒரு அரை மணி நேரம் பொறுத்து தான் இது நல்லா பழைய நிலைமைக்கு வரும். எல்லா செடியை விட முருங்கை மரம் வந்து உயரமாயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், இங்கே இருக்கிற இந்த செடிகளே முருங்கை மரம் தான் உயரமாக தெரியுது.
மிளகா வந்து நான் ஒரு 6-7 மிளகா பழுத்து இருக்குது. இது ஃபுல்லாக பழுக்கிட்டோம், நம்ம அப்புறமா பறிச்சிக்கலாம். இல்லை இப்போ பறிக்கலாமாப்பா? மொத்தம் ஃபுல்லாக பழுக்கிட்டு ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அப்புறம் பறிச்சிக்கலாம். அதில் வந்து ஒரு நீட்டு மிளகா பழுத்து இருக்குது, நீட்டு மிளகா பழுத்து இருக்குது. அதில் இன்னும் 2-3 மிளகா வச்சுருக்குது பிஞ்சி. இது பாருங்கள், நம்ம சேப்பங்கிழங்கு இதில் தான் நட்டு வச்சோம். இது எவ்வளோ உயரம் வளர்ந்துருக்குதுன்னு சொல்லிட்டு பாருங்கள். சேப்பங்கிழங்கு. முல்லைப்பூ செடி வந்து முல்லை செடி அரும்பு வருது, ஆனால் இன்னும் பூக்கல. இதில் ஜாதி மல்லியில் வந்து நிறைய பூ பூக்குது ஃப்ரெண்ட்ஸ். இது பாருங்கள், நிறைய அரும்பு வச்சுருக்குது, பூவும் நிறைய பூக்குது. நம்ம மேலே வந்து பார்க்கறதுக்குள்ளே கொட்டிடுது காற்றுல. அது பாருங்க, இப்போ ஒரு பூ இருக்குது இதில் பாருங்க. இதுலேயும் காற்று மழையிலே பூவெல்லாம் கொட்டி போயிடுது கீழே. இந்த இது வந்து மேலே வெள்ளையாக இருக்குது, கீழே வந்து பிங்க் கலராக இருக்குது. நம்ம ரோஸ் செடியிலையும் நேற்று 2-3 ரோஸ் அரும்பு இருந்துச்சு, பூக்குற மாதிரி பூத்துருக்கும். ஆனால் நம்ம வந்து பார்க்கறதுக்குள்ளே பூ இல்லை இதில். இந்த பாருங்க, இப்போ இந்த அரும்பு பெருசாக இருக்குது. நம்ம நாளைக்கு வந்து பார்க்கலாம் இதில் பூ இருக்குதான்னு சொல்லிட்டு. கனகாமரம் பூ நம்ம நேற்று தான் பறிச்சுன்னு போனோம். இப்போல்லாம் இப்போ எதுவும் கனகாமரம் பூவெல்லாம் இல்லை பறிக்கிறதுக்கு. நான் இது உள்ளவே 2-3 செடி ஒன்றா சேர்த்து நட்டு வச்சுருக்கிறேன். சம்பிங்க செடி வந்து மொத்தம் கட் பண்ணி விட்ருக்குறேன். பார்க்கலாம் பூ வருதான்னு சொல்லிட்டு. உள்ளே இருக்கிற கொய்யாக்காய் மரம் வந்து நல்லா இருக்குது. இது தானாக முளைஞ்ச கொய்யாக்காய் மரம். பாருங்க, கரும்பு முருங்கை வந்து கொஞ்சம் உயரமாக தான் வளர்ந்துருக்குது. இன்னும் நல்லா உயரமாக ஹைட்டாக எல்லாத்தோட ஹைட்டாக வளர்த்து அப்புறமா இதில் முருங்கைக்காய் வைக்கிட்டு. இவ்வளோ சீக்கிரம் வச்சுட்டாக்கா முருங்கைக்காய் வந்து ஹைட்டாக வளரும், அதுக்கு இடம் பத்தாது. இந்த செம்பருத்தி செடியில் நிறைய அரும்பு இருக்குது, ஆனால் இது பூ இல்லை. இது பாருங்க, ஒரு பூ பூக்குற மாதிரி இருக்குது இந்த அரும்பு. இந்த வந்துருச்சு. இது நம்ம இப்போ பறிக்கலன்னா நாளைக்கு கீழே விழுந்துரும். இது பாருங்க, நம்ம எத்தனை நாளாக பார்த்துன்னு இருந்தேன் இந்த செம்பருத்தி இப்போ பூ பூத்து இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இது எவ்வளோ அழகாக இருக்குதுன்னு சொல்லிட்டு பாருங்க. இந்த கலர் எனக்கு ரொம்ப பிடிக்கும் இந்த செம்பருத்தி. இது வந்து இந்த கனகாமர கலர், இந்த செம்பருத்தியும் ரெண்டும் ஒரே மாதிரி தான் இருக்கும். இது லைட் கலராக இருக்கும், இது வந்து கொஞ்சம் டார்க்காக இருக்கும். ஆரஞ்சு செம்பருத்தி. இன்றைக்கும் வந்து எத்தனை அரும்பு கீழே விழுந்துக்குதுன்னு பாருப்பா. இந்த
இதெல்லாம் நம்ம எடுத்துன்னு போனால் வராங்க.
ரொம்ப சின்ன சின்னதாக இருக்குதுல்ல. இந்த
தண்ணியில் வச்சா வராது.
பெருசாக பூக்குற மாதிரி இருந்தால் தான் பூக்கும். எத்தனை அரும்பு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், கீழே விழுந்துட்டு இருக்குது. என்ன பண்ணுறது, காற்றுல விழுந்துதா என்னான்னு தெரியல. இது பாருங்க, அரளி செடியில் பாருங்க எவ்வளோ பூ பூத்துருக்குதுன்னு சொல்லிட்டு. இன்னைக்கு வந்து ஒரு 6-7 பூ பூத்துருக்குது ஃப்ரெண்ட்ஸ் அரளி செடியில். பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குதுன்னு சொல்லிட்டு. நேற்றும் 6-7 பூ பூத்துச்சு, இப்போல்லாம் நிறைய பூ பூக்குது. இது பூத்து முடிஞ்ச உடனே நம்ம இதை கட் பண்ணி விடணும், ஏன்னா ரொம்ப பெருசாகிடுச்சு இது மரம் மாதிரி. செம்பருத்தி செடியில் வந்து எதுவும் அரும்பு வர மாதிரி இருக்குது.
பார்க்கலாம் இதில் பூ பூக்குதா என்னன்னு சொல்லிட்டு. அரளி செடியிலேருந்து நம்ம போகும்போது இன்றைக்கி பூ பறிச்சுக்கலாம். இன்றைக்கி நம்ம கார்டனில் இவ்வளோ தான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்கள் லைக் பண்ணுங்கள். டெய்லி நம்ம வீடியோ பார்க்கணுன்னா காலையில் 8 மணிக்கு ரெடியாக பாருங்கள். நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you, bye.